இன்னைக்கு ஒரு புடி. இவாரு சுத்தி கடல். இங்க கட்டிங்க பாத்தீங்களா? இதுக்கு பாத்தீங்கன்னா ஒரு மாவுள, அது ஒரு மாவுள. ஒரு ஆளுக்கு 3 தான், அதுக்கு மேல அலோடு இல்ல. இந்த மீனோட செனை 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 செனைக்கு தான்.
மக்களே, நம்ம போட்டில் முத வலை வாங்கியாச்சு. முத வலை வாங்கினதுல சமைக்கிறதுக்காக மீன் எடுத்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாறை மீன், ரெண்டு மாவுளா மீன். இதுதான் நீங்கள் சமைச்சு சாப்பிட போகிறோம்.
பாறை மீன்,
இவர் வெட்டுறது பாறை, இது இவர் வெட்டுறது மாவுளா. இது எங்கள் ஊரில் மாவுளான்னு சொல்கிறோம். ஒரு சில இடங்கள்ல கேரளாவில பார்த்தீங்கன்னா சீலா அப்படின்னு சொல்கிறாங்க இந்த மீனை. உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்படின்னா தான் சமையல மாவுளா குழம்பா சீலா குழம்பான்னு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
இன்னைக்கு ஒரு புடி.
இப்போ இந்த மீனை பிடிச்சி மேக்ஸிமம் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அரை மணி நேரத்தில் உள்ள மீனை அப்படியே வெட்டுறோம். மீன் வெட்டுறதுலாம் பார்த்தீங்கன்னா ஃபிஷர்மேன்ஸ் தான் கரெக்டாக வெட்டுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா மீனில் வந்து எந்தெந்த இடம் சாப்பிட்லாம், எந்தெந்த இடம் கழிவு பகுதி அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தான் அதிகபட்சம் தெரியும். ஹோட்டலில் கூட இப்படி கட்டிங் பண்ண முடியாது. இங்க பாருங்க கட்டிங்க பார்த்தீங்களா?
அல்வா பீஸ் வட்டிங்கடா. ஒரு ஆளுக்கு 3 தான், அதுக்கு மேல அலோடு இல்ல. அவ்வளோ அளவா வெட்டி சாப்பிடணும்னு ஆசை இருக்கா? உயிரோட.
ஆழ்கடல்ல இருந்து மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். பாருங்க, எங்களுக்கு பின்னாடி எங்கேயோ தூரத்தில் தான் ஒரு 2 போட்டு 3 போட்டு வருது. 3 போட்டு மொத்தமே நாங்கள் வந்து கடலில் 4 போட்டு தான் இருக்கிறோம் இந்த இடத்த, இந்த கிரவுண்டில். இந்த மண்டைக்குள்ள உள்ளது எல்லாமே கழிவு. Okay, let's go.
ஒடி ரெண்டு கூட இருக்கு. இறக்கா. அப்படியா?
மீன் பொறைக்கிறதுல மீன் இறக்குற வேலை அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே வந்து சமையல் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அடிபம்புல தண்ணி வருது. நீங்கள் யோசிக்கலாம், என்னடா இது கடல் மேலே அடி பம்பு கடை தண்ணி ஆகுதுன்னு. அப்படிலாம் கிடையாது. உள்ளாக்க வந்து தண்ணி டேங்க் வச்சுருக்கோம். அந்த தண்ணி டேங்க்லேருந்து இப்படி அடிபம்பு மூலியமாக வருது. இப்போ கழுவுனது நல்ல தண்ணி. நல்ல தண்ணியில் இப்போ மீனை கழுவியாச்சு. பச்சைக்காவை எவ்வளோ ஒரு அழகாக வெட்டுறாருன்னு பாருங்க.
Mirinda காணா எண்ணெய். என்ன மசாலா
அரப்பு அரப்பு.
இது? மங்களூர் ஸ்பெஷலுங்க, அரப்பு மசாலா.
தேங்காய் தேங்காய் மசாலா, கொஞ்சம் போல புளி நான் அரைச்சி.
எல்லாமே மொத்தமா என்ன பாருங்க.
ஆமாம்
அப்படியே ஒரு பாக்கெட் போட்டுரா.
ஆமாம், ஒரு
ஆத்தாடி,
என்ன நடக்கிறது?
அல்வா மாதிரி இருக்கு பாருங்க. இது ஒரு மசாலா அல்வா மாதிரி இருக்கு.
புளி தண்ணி
புளி, உப்பு போட்டாச்சு போட்டாச்சு.
கொஞ்ச நேரத்தில் கொதிச்சிடும். தண்ணி கம்மியான ஊற்றுறோம், கட்டியாக வைக்கிறோம். அதனால மீன் போட்டோம்னா புளி கொதிக்கிற முன்னாடி போட்டோம்னு வச்சுக்கோங்க, மீனுக்கு சதை கல் ரப்பாகாது. கொதிச்சதுக்கு அப்புறம் போட்டோம்னா ரப்பாயிரும். லேசாக கொதிச்சோம்னா நம்ம ஆஃப் பண்ணிடலாம், அதுலேயே வெந்துடும். நைஸான மீன் தானே. மீனோட செனை
இவ போட்டது வந்து மீனோட செனை. செனை செனை செனைக்கு தான் சண்டை விடுவாங்க.
கருமுட்டை கருமுட்டை.
அதாவது இன்னொரு குட்டி, அது மீனோட குட்டி, கரு முட்டை.
மாவுளா குழம்பு, மாவுளா குழம்பு, மாவுளா மீன். ரியாத்தனம் தான் ஃபஸ்ட்டு. அடுத்து நம்ம சாப்பிட போகிறோம். ரெடி 2. எப்படி
அருமையா இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஒரு மாவுளா 2 பாறை, இல்லை 2 பீஸ் மாவுளா, ஒரே ஒரு பாறை அடிச்சு நொறுக்கிக்கிட்டு இருக்காரு.
ரெண்டுமே அருமையா இருக்கு.
நான் ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன். இப்போ இந்த டீம் ஒவ்வொரு ஆட்களா சாப்பிட போகிறாங்க. சாப்பாடு போட்டுட்டு வரட்டும். இப்போ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாவுளா, அது ஒரு மாவுளா, போன வாடு உள்ள கருவாடு மெஸ்மருக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். ரொம்ப நேரமாக சோத்தே,
ராஜகிற மாதிரி குழச்சு அடிக்காரு.
ரொம்ப நேரம் சோத்தையே நோண்டிக்கிட்டு இருக்காரு, வாயில் வைக்க மாட்டேங்காரு. என்னடா சாப்பிட மாட்டவளையே. அவன் சிரிக்கிறத பார்த்தா எனக்கு சிரிப்பு வருதுடா.
என்ன மக்களே, இதான் மீன் குழம்பு.
லேசா உப்பு கம்மியா இருக்கு.
லேசா இவர் தான் மாஸ்டர்.
உப்பு கம்மியா இருக்கு.
குழம்ப குடி உப்பு கூட சொல்லுவேன். சாப்பாடை பொறுத்து தான் உப்பு போட முடியும். என்ன
அடே கருவாடு எங்க இருந்து வச்சிருந்தீங்க? நான் பார்க்கும்போது இல்லை கருவாடு.
குழம்பு இந்த புக்குல
உனக்கு என்ன மீன் கையெடு? டேய் உனக்கு என்ன மீன் கையெடு பாப்பா.
பாறை மண்டை
மாவுளா துண்டு
மாவுளா
2 பீஸா? நான் 3 பீஸ் எடுத்தேன்.
அவ்வளோ சாப்பிடா. அது போல கருவாடு, காலைல வச்ச கருவாடு. ஏங்க
மெஸ்ஸு 2 பீஸ் தான் எடுத்துருக்கேன். ஏன்டா மீன் தான் மிச்சமா இருக்குல்ல.
இப்போ தரதா தரதா வரும்ல. அவன் மகனே தப்பு பண்ணிருப்பான், போலீஸா இருப்பாடா.
ஜெயிலா
ரஜினி தானே விட்டுருவீங்க.
இப்படி தான் கடல் மேலே உட்காந்து சாப்பிடும்போது பல கதைகளை பேசிக்கிட்டு இருப்போம்.
என்ன பார்த்தது தான் தப்பு.
இப்போ என்னன்னா ரஜினியோட கதை ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க.
ரஜினின்னு பேரை மட்டும் தான் பார்த்தேன், அவரை தூங்கிட்டேன். மறு அடுத்த நாள் போய் படத்தை பார்க்கறதுக்காக போய் மறுபடியும் போய் பார்த்தேன்.
ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கடல்ராசா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது, திங்கிறது, கடல் மேலே வேலை பார்க்குறது எல்லாத்தையுமே எடுத்து எடுத்து போடுவோம்.
ம் வேல்றது வேல்றது போல்றது
கிளிக் பண்ணுங்க.
ஆமாம், இவனை மாதிரி ஆட்கள் இருந்தால் போதும்.
இது விரும்பி பார்க்குறேங்க பையன்டா. சாப்பாடு தான் அதிகமாக செஞ்சு தின்னுட்டே இருக்கணும் கடல் மேல.
ஆமாம், சாப்பிட்றது தான் உங்களுக்கு விரும்பி கடல் மேலே.
நமக்கு வெறுப்பாகும்.
இங்கே பாரு, இப்போ அட்வென்ச்சரில் இங்கே பாரு, சுற்றி கடல், எந்த ஒரு நெட்வொர்க்கு எந்த ஒரு எதுவுமே இல்லாமல், கரண்ட்டு கிரண்டு எதுவும் இல்லாமல், எந்த ஒரு தொல்லை இல்லாமல்.
இல்லைன்னா தின்னுட்டே இருக்காங்க. நல்லா இருக்கும்.
கரண்ட் பேட்டரி கரண்ட் தானே.
கடல்ல சரக்கு வித்தாங்கன்னா.
எந்த ஒரு தொல்லையும் இல்லாமல் ஃப்ரீயாக ஹாயாக இருக்கிறது இந்த கடல் ஒன்று தான். அந்த கடலில் உட்காந்து சாப்பிடும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்கும்.